அந்த டைம்ல தான் அவரை பிடிச்சது. அதுக்கப்புறம் எல்லாம் அவர் வந்து அந்த சுறா புறா எல்லாம் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அந்த மாச போட ஆரம்பிச்சார்ல. நம்பிக்கை தன்மை உடையவர் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். விஜய் இந்த இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் பண்ணது இல்லையே. எப்ப பார்த்தாலும் பயந்து பயந்து ஓடிக்கிட்டு எப்படின்னா அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடுறது. அதுக்கப்புறம் எனக்கு அது வந்து ஒரு மாதிரி அவரை ரொம்ப சலிப்பு தட்டிடுச்சு. எனக்கு அப்பவே எடுக்கிற நடவடிக்கைகள் எல்லாம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அதாவது ஒரு ஒரு தாக்கத்தை இன்னும் ஏற்படுத்த மாட்டேங்கிறாரு, ஒரு பெரிய அதிர்வலைகளை இன்னும் ஏற்படுத்தலைங்கிற ஒரு அரசியல்வாதி விஜயா அவர் மாறிட்டாரா இல்லையான்னு அவருக்கே இன்னும் தெரியுமான்னு தெரியல. அவர் வந்து சொல்லட்டும், மாநாட்டுல சொல்லட்டும். அவரை நான் வந்து என்னன்னா இதுவரைக்கும்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். விஜய் பெரியார் திடலுக்கு போயிருக்கிறாரு, பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறாரு. என்ன அவருக்கும் இந்த கழகத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா?
இல்ல, தொடர்ச்சியா விஜய்க்கு மேல வச்சு வச்சிட்டு இருக்க விமர்சனம் என்னன்னா, அவர் இன்னும் ஒரு முழு நேர அரசியல்வாதி ஆகல, அவர் வந்து ஒரு ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் ஆகல, இப்போ படம் நடிச்சிட்டு இருக்காரு. அது போக அவர் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் அந்த அரசியல்ல எடுக்கிற நடவடிக்கைகள் தான் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அதாவது ஒரு ஒரு தாக்கத்தை இன்னும் ஏற்படுத்த மாட்டேங்கிறாரு, ஒரு பெரிய அதிர்வலைகளை இன்னும் ஏற்படுத்தலைங்கிற ஒரு விமர்சனம் தொடர்ந்து பொதுவெளியில இருக்கு. ஸோ இப்ப நீங்க திடீர் அடுத்து இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா திருமாவளவன் ஒரு பெரிய குண்டு போட்டாரு. ஸோ வந்து மொத்த மீடியா அட்டென்ஷனும் மொத்த மக்களோட அட்டென்ஷன் எல்லாமே அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒரு ஒரு வாரம் சலசலப்பா பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப விஜய் பாக்குறாருங்க, இதுக்குள்ள நம்ம வந்து கொஞ்சம் மங்குறோமோ, நம்ம புகழ் கொஞ்சம் மங்குதோ, நம்மள இன்னும் நடிகர் விஜயனே நினைச்சிட்டு இருக்காங்க, ஒரு சீரியஸான அரசியல்வாதியா இன்னும் நினைக்கல, இப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ஏதாவது ஒரு மூவ் பண்ணணுமேன்னு போய் பெரியாருக்கு பூ போட்டு வந்திருக்காரு.
ம்.
அதை தவிர இதுல எதுவும் பெருசா சத்து இருக்கிறத நான் பாக்கல.
ம்.
ஒரு பிரஸ் மீட்டோ எதுவுமே அவர் கொடுக்கல. ஆஹ் என்ன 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 ஏது என்ன பண்ண போறோம், என்ன ஏது, எதுக்கு வந்திருக்கோம். பொதுவா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு அஞ்சலி செலுத்த போனோம் இல்ல ஒரு தலைவர் படத்துக்கு போனோம்னா வழக்கமா அரசியல்வாதிகள் பண்றது வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாங்க, முடிச்சுட்டு ஏன் வந்தோம், இன்னைக்கு வந்து எதுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம், எதுக்காக அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம், எதுக்காக பூ போட வந்திருக்கோம்லாம் ஏதாவது சொல்லுவாங்க.
ம். ம்.
அஹ் இவர் அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. அதனால வந்து அவர் என்ன நினைக்கிறார்
ஏன்னா அவர் கோட்பாடே எடுத்து வைக்கலையே, அந்த கோட்பாடை வந்து அவர் வந்து மாநாடுல எடுத்து வைக்கலாம், அதனாலதான் பேசல அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க கூடாதா? பட் இருந்தாலும் ஒரு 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 என்ன பாத்து வழியா நம்ம போக போகிறோம் அப்படின்றத வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி சுட்டி காட்டுறாரு இல்லையா?
மாநாட்டுல பேசுங்க, இப்படியெல்லாம் நீங்க சொல்லிட முடியாது. விஜய் நீங்க ஒரு ஒரு சித்தாந்தத்தை தான் இந்த இது திராவிட சித்தாந்தத்தை தான் நோக்கி போறாங்கலாம் சொல்லிடவே முடியாது. அவர் நீங்க ஆரம்ப காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஆஹ் rahul gandhi போய் கை கட்டி நின்னாரு ராஜ்யசபா சீட்டுக்காக, இளைஞர் அணி இதுக்காக. அடுத்தது வந்து modi யை போய் பார்த்தாரு. ஜெயலலிதா வந்து அடிச்சு விரட்டி விட்ட உடனே கொடநாட்டுல இருந்து அடிச்சு விரட்டி விட்டாங்க காக்க வச்சு.
ம்.
நீங்க தெரியும்ல உங்களுக்கு, கார்ல உட்கார்ந்து ஆ?
ஆமா, தலைவா படத்துக்காக.
ஆமா, அப்பாயின்மெண்ட் கொடுத்து நீங்க ஒரு ஒரு நான் விஜய் பொறுத்த நடிகர் விஜய் வந்து ஒரு கூச்ச சுபாவம், ஒரு பயந்தாங்குழியா தான் நான் இது வரைக்கும் பாக்குறேன். இது வரைக்கும் அப்படிதான் நான் பாக்குறேன். அவர் வந்து நான் இது வரைக்கும் அவரு ஒரு ஆள், நீங்க எப்போ ஒரு ஆள் ஒரு ஆளோட நம்பிக்கை தன்மையை நீங்க எப்படி எடை போடுவீங்க? சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கணும், சரியா?
ம்.
Simple as that. ரொம்ப சுலபமா சொல்லணும்னா ஒருத்தரோட சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருந்தாருன்னா அவர் நம்பி நம்பிக்கை தன்மை உடையவர் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். விஜய் இந்த இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் பண்ணது இல்லையே. எப்ப பார்த்தாலும் பயந்து பயந்து ஓடிக்கிட்டு ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இப்போ ரெட் ஜெயிண்ட் குடைச்சல் கொடுத்து அதுக்கு பயந்துகிட்டு, modi குடைச்சல் கொடுத்து அதுக்கு பயந்துகிட்டு, ஜெயலலிதா குடைச்சல் கொடுத்து அதுக்கு பயந்துட்டு, எடப்பாடி பழனிசாமி கிட்ட பயந்துகிட்டு, இந்த மாதிரி பயந்து பயந்து ஒவ்வொரு இடத்துல ஓடினவர் தானே விஜய். நடிகர் விஜய் சொல்றேன்.
ம்.
அரசியல்வாதி விஜயை பத்தி நமக்கு இன்னும் தெரியாது. அரசியல்வாதி விஜயா அவர் மாறிட்டாரா இல்லையான்னு அவருக்கே இன்னும் தெரியுமான்னு தெரியல. அவர் வந்து சொல்லட்டும், மாநாட்டுல சொல்லட்டும். அவரை நான் வந்து என்னன்னா இது வரைக்கும் நான் அவரை வந்து ஒரு ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியன் நான் இது வரைக்கும் பார்க்க ஆரம்பிக்கல. ஏன்னா ஒரு மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, அதாவது மக்கள் பிரச்சனையை வந்து தள்ளி போட முடியாது.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இன்னைக்கு ஒருத்தனுக்கு பிரச்சனை இருக்குன்னா நீங்க இன்னைக்கே பேசி ஆகணும். அதுதான் உண்மையான ஒரு தலைவனுக்கு, அரசியல் தலைவனுக்கு அழகு.
ம்.
புரியுதா? நீங்க மக்கள் பிரச்சனை உங்களை உறுத்தி உங்களை தூங்க விடக்கூடாது.
ம்.
உங்களுக்கு இன்னைக்கு ஒரு கருத்து சொல்லாம, இந்த விஷயத்துல ஒரு கருத்து சொல்லாமையோ இல்ல ஒரு விஷயத்துக்கு போராட்டம் பண்ணாமையோ நமக்கு வந்து தூக்கம் வரக்கூடாது. அவன் தான் உண்மையான தலைவன். நீங்க சு அந்த ஒரு உங்க ஒரு ஒரு கொக்கூன்குள்ள இருக்கீங்க. அவங்களோட ஆஹ் கட்சியில அந்த தொண்டர்களே, தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, ரசிகர்கள், ரசிகர் மன்றத்தினரே அவரை வந்து நேரடியா சந்திக்க முடியலையே இன்னும். எல்லாம் வந்து அந்த புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ற இந்த மாதிரி இன்னொருத்தர் வாடகைக்கு எடுத்து நீங்க பண்ற மாதிரி அரசியல் நகர்வுகள்லாம் பண்ணிட்டு உங்களை வந்து ஏதோ பொம்மை மாதிரி அங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு சுத்துறாரு அவர் புஸ்ஸி ஆனந்த். புரியுதா?
அப்படிதான் இருக்குது. ஏன்னா வந்து எல்லா எல்லா கொஸ்டின்ஸும் புஷி ஆனந்த நோக்கி தான் வந்து போகுது. புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைவர் விஜய் அவர் ஆன்சர் பண்ணுவாரு, அவர் ஆன்சர் பண்ணுவாரு அப்படின்னு தான் சொல்றாரு. ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்து என்ன சொல்றது, பஃபர் மாதிரி தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறார். பத்திரிகையாளர்களுக்கும் விஜய்க்கும் நடுவுல புஸ்ஸி ஆனந்த். புஷி ஆனந்துக்கும் வந்து எல்லா ஆன்சரும் தெரிய மாட்டேங்குது இல்லையா? நான்
அதான் சொல்றேன், இதுல ஏகப்பட்ட அவரு வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த சினிமால வந்து அவர் உச்சம் தொட்டுட்டார்ல, அதாவது இந்த திரைத்துறையில உச்சம் தொட்டதுனால அதே மாதிரி பிராண்டிங் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி வந்து இதுக்கும் பயன்படுத்துறாரோ, அரசியலுக்கும் பயன்படுத்துறாரோ.
ம்.
நம்ம வந்து எப்படி நம்ம ஒரு படத்துக்கு வந்து நம்ம என்ன முதல்ல ஒரு மியூசிக் ஷோ, ஒரு ஒரு பாட்டு டீசர், ஒரு போஸ்டர், அதான் அதான் ப்ராசஸ் உங்களுக்கு தெரியும்ல. முதல்ல வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, மோஷன் போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு சிங்கிள் சாங் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து இசை வெளியீடு விழா வைப்பாங்க, அதுக்கப்புறம் படம் இறங்கி படம் நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன் அவங்களுக்கே.
ம்.
அதாவது நான் சில சில விஜய் படங்கள்லாம் நான் யோசிச்சு பார்ப்பேன், இதெல்லாம் இவங்க இறக்குறதுக்கு முன்னால ரிலீஸ் பண்றதுக்கு முன்னால இவங்க ஒரு வாட்டி போட்டு பார்த்து தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்களான்னு எனக்கே சில சந்தேகம் வரும் சில படங்கள்லாம். இதை பார்த்தா எப்படி இதை இவன் இதை இதை எப்படி வந்து மக்கள் இதை ஏத்துப்பாங்க, இந்த படத்தை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, இவங்க ஒரு வாட்டி அதை பார்த்துருப்பாங்களா இந்த படத்தை அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வரும்.
ம்.
சோ அந்த மாதிரி படங்கள் விஜய் படங்கள் நிறைய இருக்கு.
ம்.
எனக்கு விஜயை வந்து கடைசியா எனக்கு விஜயை பிடிச்ச படம் வந்து அந்த கில்லி, அந்த அந்த திருமலை அந்த அந்த டைம்ல தான் அவரை பிடிச்சது.
அந்த
அதுக்கப்புறம் எல்லாம் அவர் வந்து அந்த சுறா புறா எல்லாம் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அந்த மாச போட ஆரம்பிச்சார்ல, அதுக்கப்புறம் அந்த கதை கேட்காம சும்மா அந்த மாஸ் ஹீரோ மாஸ் ஹீரோன்னு சூப்பர் ஸ்டார் ஆகணும் மாஸ் ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற இதுலயே ஃபுல்லா அந்த ரசிகர்களுக்காக ஒரு குத்துப்பாட்டு வைக்கிறது, அப்படி இப்படின்னு அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடுறது. அதுக்கப்புறம் எனக்கு அது வந்து ஒரு மாதிரி அவரை ரொம்ப சலிப்பு தட்டிடுச்சு. எனக்கு அப்பவே அவரை வந்து படத்துல பெரிய மதிப்புலாம் கிடையாது. சரி, ஒரு வசூலுக்காக மினிமம் கேரண்டி கொடுக்குறாரு, producers boy producers boy and director boy. அவருக்கு வந்து அவரோட நடிப்புல எனக்கு அவ்வளவு பெரிய, அவரோட பெரிய பெரிய விக்ரம்லாம் அவரோட பெரிய நடிப்பு, விக்ரம் தனுஷ்லாம் வந்து நடிப்புல அவரோட அவரோட எல்லாம் சூப்பரா நடிப்பாங்க.
ம்.
விஜய்க்கு வந்து நீங்க ஃப்ரெண்ட்ஸ் படத்துல எல்லாம் பார்த்தா தெரியும், அந்த சென்டிமெண்ட் கடைசி கடைசி எல்லாம் அந்த பைத்தியம் போட்டு மொட்டை எல்லாம் போட்டு உட்கார்ந்துருப்பார்ல, அதெல்லாம் ஒரு நடிப்புலாம் அவருக்கு அவ்வளவு பெருசா எனக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும், மத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியல, உங்களுக்கு தெரியல, பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு பெருசா மதிப்பு கிடையாது.
ம்.
அஜித்துக்கும் அதேதான், எல்லாமே இந்த மாஸ் ஹீரோங்கிற ஒரு கான்செப்ட் பிடிச்சிதான் போயிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்கு பெருசா அவ்வளவுதான் என்னோட மதிப்பு.
ம்.
பட் அரசியல்வாதி விஜயை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஏன் அவர் மேல பெரிய மதிப்பு இல்லைன்னா, இன்னைக்கு மக்கள் பிரச்சனை எவ்வளவோ இருக்கு. நீங்க அதெல்லாம் வந்து நாளைக்கு பேசிக்கலாம் நாளைக்கு பேசிக்கலாம் தள்ளி போட்டே இருந்தீங்கன்னா மக்கள் உங்களை ஒரு சீரியஸ் பிளேயரா எடுத்துக்க மாட்டாங்கன்றதான் என்னோட கருத்து. ஆஹ் திருமாவளவன் வந்து கொஞ்ச நாளா ஒரு பரபரப்பான பேச்சுவார்த்தையை உள்ளாயிட்டாரு. சரி நம்மளும் ஏதாவது பண்ணுவோமேன்னு வந்து கூப்பிட்டு போயிருக்காரே தவிர இந்த அவர் அந்த சினிமா மாதிரியே நினைச்சு அரசியல் நடத்திட்டு இருக்காருன்னு தான் எனக்கு தோணுது. ஒருவேளை அவர் சினிமாக்காக தான் இந்த அரசியல் விளையாட்டே பண்றாரா, கடைசி ரெண்டு படத்துலயும் வலுவா வசூல போட்டுடலாம்னு நினைச்சு பண்றாருங்கிற ஐயமும் எனக்கு இருக்கு. ஆனா அவர் வந்து சொல்லட்டும், அதை நம்ம அந்த அளவுக்கு நம்மள அவரு அவரை இன்னும் அந்த சந்தேக கண்ணோட பார்க்க வேண்டாம்.
ம். கோட்டு தான் கடைசி படம்னு நினைச்சேன் நானு. கோட்டு தான் கடைசி படம்னு நினைச்சேன். பட் இருந்தாலும் வந்து அதுக்கப்புறமும் ஒரு படம் இருக்கு போல.
ரஜினிகாந்தோட வாடகை லைட் அடிக்குதா? ரஜினிகாந்தோட சாயல் லைட் அடிக்குது இல்ல? பாபு அவரு
அதனாலதான் எல்லாருமே வந்து இந்த கோட்டு படத்தை மார்க்கெட் பண்ணதே இதுதான் வந்து லாஸ்ட் படம், கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ் தான் லாஸ்ட் படம், விஜய் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டாரு நடிக்க மாட்டாரு அப்படின்னு தான் இருந்தாங்க. இப்ப திடீர்னு பார்த்தோன்னா இன்னொரு ப்ராஜெக்ட் லாஸ்டா ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு அப்படின்னு வேற சொல்றாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட ரஜினிகாந்தோட நீங்க சொன்ன மாதிரி ஒரு வாடை, நடிகர் விஜய்க்கும் அரசியல்வாதி விஜய்க்கும் பெரிய வித்தியாசம் இருக்காதோ அப்படின்ற மாதிரியும் இருக்கிறது. கமல்ஹாசனோட பாணியில தான் இவரும் ஃபாலோ பண்ணுவாரான்னு ஒரு சந்தேகமும் வருது. இந்த ஃபோர் பர்சன்ட்ல இருந்து இன்னைக்கு கமல்ஹாசன் எதுவுமே இல்லாம தன்னோட கட்சியவே வந்து திமுக அடகு வச்ச ஒரு நிலைமை தான் வந்து விஜய்க்கு வருமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது. எப்படி பாக்குறீங்க அதை?
நான் தான் சொல்லிட்டேனே, நடிகர் விஜய் பொறுத்த வரைக்கும் அவரை வந்து நான் ஒரு துணிவற்றவராகவும் துணிவு கம் குறைந்தவராகவும் பயந்தாங்கொழியாகவும் தான் பாக்குறேன். ஆனா அவர் வந்து பிசினஸ்ல பெரிய ஆள், அவர் வந்து அவரோட தொழில்ல பெரிய ஆளு. எப்படி அவரோட படங்களை வந்து வசூல கரெக்டா பண்ணணும், ரசிகர்களை எப்படி கேப்சர் பண்ணணும். அதே மாதிரி நீங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, அவர் இது வரைக்கும் நடந்த இப்ப நீங்க விஜயோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் நீங்க போய் பாத்திருக்கீங்களா? எவ்வளவு ரூபாய்க்கு டிக்கெட் விற்கும், எவ்வளவு ரூபாய்க்கு பிளாக்ல டிக்கெட் விற்பாங்க, அதெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? இதெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் பண்ற விஷயமா?
லாஸ்டா லாஸ்டா நான் பார்க்கவே இல்லை நானு.
இல்ல, நான் வந்து நான் பார்த்தது இல்ல. எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பழக்கம் கிடையாது. பட் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்குலாம் எவ்வளவு ரூபாய்க்கு டிக்கெட் விற்பாங்க? நீங்க வந்து காலையில நாலு மணி ஷோ அஞ்சு மணி ஷோ
ஆயிரம் ரூபாய் அப்படின்னு கே கே கேள்விப்படுறேன் நானு, அவ்வளவுதான்.
ஆஹ் நீங்க ஆயிரக்கணக்கில் விற்பாங்க கணேஷ். நான் எனக்கு தெரியும், ரஜினிகாந்த் படத்துக்கும் முன்னாடி அப்படிதான். சோ அந்த மாதிரி நீங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, ரசிகர் மன்றத்துக்கு முதல்ல டிக்கெட் வந்துடும். அப்புறம் ரசிகர் மன்றத்தை எடுத்து அங்கிருந்து எடுத்து பிளாக்ல விற்பாங்க வெளியே.
ம்.
ஆயிரம் ரெண்டாயிரம் கடைசி நேரத்துல நீங்க போய் நின்னீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் டிக்கெட் இருக்கும். அந்த மாதிரிலாம் நான் பார்த்திருக்கேன்.
ம்.
அங்க Rajesh theatre, Thangam theatre, Karthigai theatre நாகர்கோயில்ல வந்து எனக்கு தெரியும் வடசேரியில.
ம்.
சரியா? அப்ப வந்து இது எப்படி இப்படி அனுமதிக்கிறாங்க? இது விஜய் விஜய்க்கு தான் இந்த ரசிகர் மன்ற டிக்கெட்டுங்கிறது விஜய்க்கு போய் சேர்றதுனா, ரசிகர் மன்றத்துக்கு போய் சேர்றதுனா அது அந்த அவரோட கண்ட்ரோல்ல தானே இருக்கு. அதை அவர் ப்ரொடியூசரை கை காட்டிட்டோ டிஸ்ட்ரிபியூட்டரை கை காட்டிட்டோ தப்பிக்க முடியாது.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
அவங்களே சொல்லுவாங்க, அங்க அந்த டிக்கெட்டுக்கு அங்க தியேட்டர் வட்டாரத்துல கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, மொதல் ரெண்டு நாள் வசூல் வந்து ரசிகர் மன்றத்துக்கு தான் போகும், அதுக்கப்புறம் தான் அந்த டிஸ்ட்ரிபியூஷனுக்கு தியேட்டருக்காரங்க காசு போகும்னே சொல்லுவாங்க.
ம்.
சரியா? அந்த மாதிரி எல்லாம் விஜய் பண்ணிட்டு இருக்கும்போது இதெல்லாம் மோசடி தானே.
<laughs>
இதெல்லாம் நீங்க நூத்தி இருபது ரூபாய் தான் டிக்கெட், பாமர மக்கள் போய் பாக்குறதுக்கு தான் படம். நீங்க அதுலயே இவ்வளவு வசூலை போட்டீங்க, இவ்வளவு மக்களை ஏமாத்துனீங்கன்னா அரசியலுக்கு வந்து தெளிவா ஒரு நீங்க விஜய் வந்து ஒரு கரப்ட் சிஸ்டத்தோட ஒரு குழந்தை.
ம்.
அதாவது ஆல்ரெடி ஒரு கரப்ட் சிஸ்டம் நம்ம நாட்டுல இருக்கு, அதோட ஒரு ப்ராடக்ட் தான் விஜய். சரியா?
ம்.
அந்த சிஸ்டத்தை எதிர்த்து அவர் எப்பவுமே போராடினதே இல்லை.
ஓகே.
சரியா? இப்ப நீங்க என்ன எடுத்துக்கிட்டேன்னு வச்சீங்களேன், எனக்கு வாழ்க்கையில நான் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு இளைஞன்.
நம்புறீங்களா?
சரியா? ஒரு ஊர்ல வடசேரியில ஸ்கூலுக்கு போய் படிச்சு ஆஹ் எப்படி நம்ம நம்ம ஒரு மிடில் கிளாஸ் பையன் வந்து படிச்சு வளரும் போது ஒவ்வொரு பிரச்சனையும் சந்திக்கிறானோ அந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சுதான் நம்ம வந்திருக்கோம்.
ம்.
அப்பவே நமக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும் போதே நமக்கு வந்து அந்த ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம சந்திக்கக்கூடிய கவர்மெண்ட்டை இன்டர்ஃபேஸ் பண்ணும்போது, அரசாங்கத்தை நம்ம இன்டர்ஃபேஸ் பண்ணும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கும். ஒரு கேஸ்ட் சர்டிபிகேட் வாங்கும்போது காசு கேட்கறாங்க, ஒரு பாஸ்போர்ட்டை கண்டு பாஸ்போர்ட்டை கொண்டு வீட்டுல தரும்போது போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு காசு கேட்கறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க உங்க வேலை, அதாவது நான் படிச்சு முடிச்சு பிஇ முடிச்சுட்டு அப்ரண்டிஸ் அப்ளை பண்ணும்போது அப்ரண்டிஸ் திருப்பி வந்தது தரமணியில போய் நான் இத்தனைக்கும் நான் வடசேரியில இருந்து சென்னைக்கு தரமணியில வந்து இபி அப்ரண்டிஸ் அப்ளை பண்ணிட்டு வந்த போது சப்ஸ்டேஷன்ல வேலை கிடைக்கணும்னா அந்த வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல் அப்பாயின்மெண்ட்டுக்கு போடுறதுக்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் காசு கேட்கறாங்க. அப்ப நான் எங்க அப்பாட்ட என்ன சொன்னேன்னா, அப்பா எங்க அப்பா வந்து டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், ஓகேவா?
ம். ம்.
அவரு கோணத்துல கோணம் கவர்மெண்ட் காலேஜ்ல படிச்சாரு. அப்போ அவரு வந்து என்ன, அவருக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டுக்குள்ள போக முடியல, ஏன்னா வய விவசாயம் அப்படி இப்படின்னு அவர் அந்த லைன்ல போயிட்டாரு. அவர் போகும்போது அவர் என்ன நினைச்சாரு, சரி அப்ரண்டிஸ் வந்து போ, சப்ஸ்டேஷனுக்கு போய் வேலை பாரு, இபிக்குள்ள போ, அது போறது வந்து உன் வாழ்க்கை செட் ஆயிரும் அப்படி இப்படி என்ன சொன்னாரு. ஆனா அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாரு. நான் சொன்னேன், அப்பா இல்லப்பா, என் மனசு அதை கேட்கல. இப்ப நான் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து போனேன்னா அங்க போய் நானும் காசு லஞ்சம் வாங்குற நிலைமைக்கு நானும் ஆளாயிருவேன், அதனால நான் அந்த வேலையை பார்க்கலன்னு சொல்லி நான் ஒரு பிரைவேட் கம்பெனில தான் ஜாயின் பண்ணேன்.
ம்.
என்னோட சொந்த உழைப்புல. நீங்க கவுன்சிலிங் கூட நான் வந்து கோயில்பட்டியில நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ்ல ஏன் படிச்சேன்னா, என்ன நான் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த டுவெல்த்ல கட் ஆஃப் வரல. அப்போ அப்பவும் சொன்னாங்க, இங்க மதுரையில வந்து தியாகராஜர் காலேஜ்ல யாராவது ஒரு ஜட்ஜி யாராவது பிடிச்சி கொஞ்சம் காசு, ஏன்னா அவங்களுக்கு கோட்டா உண்டு சரியா, இல்லைன்னா லோக்கல்ல பொலிட்டிஷியன்ஸ் யாராவது பிடிச்சி நாங்க போய் தங்கி என்ன அதெல்லாம் முயற்சி பண்ணாங்க வீட்டுல.
ம்.
ஆனா எனக்கு அதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இந்த மாதிரி ஒரு சாதாரண வீட்டுல இருந்து வந்த நானே ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மாதிரி லஞ்சம் கொடுக்கறத தவிர்த்து நமக்கு அதை அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தவிர்த்து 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 என்னோட மனசாட்சிக்கு உண்மையா தான் நான் வந்திருக்கேன். சரியா? இதுதான் அப்போ வந்து எனக்கு அந்தந்த கட்டத்துல அதே மாதிரி என் தங்கச்சிக்கு தங்கச்சி வந்து காலேஜுக்கு கவுன்சிலிங் போகும்போது அவளுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பிஹெச்சி, அதாவது இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் சொல்லுவாங்க, ஆரம்ப சுகாதார நிலையம், அங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு வந்து காசு கேட்கறாங்க. அந்த காசு அப்ப நான் கேட்பேன். அப்ப விஜயபாஸ்கர், ஹெல்த் விஜயபாஸ்கர் தான் இவரு மந்திரி, சரியா?
ம். ம்.
ஹெல்த் மந்திரி. அப்போ இது காசு எங்க வரைக்கும் போகுது அப்படின்லாம் யோசிப்பேன். அதெல்லாம் யோசிப்பேன், இது யார் வரைக்கும் போகுது, எதுக்கு காசு கேட்கறாங்க?
ம்.
எல்லா பணியிடை மாற்றத்துக்கும் காசு கேட்கறாங்கல்ல. பிஎட் டீச்சர் ஒரு ஒரு டீச்சரை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்தி, சிலவங்க அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே ஸ்கூல்ல வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரே இடத்துல போஸ்டிங் வேணும்னு நினைப்பாங்க.
ஆம்.
அவங்க எல்லாம் நீங்க அன்றாடம் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே வந்து லஞ்சம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து தானே வர்றீங்க. அப்ப இதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுப்பி இருக்கணும்ல.
ம்.
அப்ப அப்ப விஜய் எவ்வளவு பெரிய ஒரு நடிகர், அவர் வந்து எவ்வளவு பெரிய இந்த மாதிரி கரப்ஷனுக்குள்ள கரப்ஷன் எல்லாம் பார்த்திருப்பாரு.
ம்.
அப்ப அதெல்லாம் எதிர்த்து போராடுறதுக்கு அப்பவே உங்களுக்கு மனசு வந்துருக்கணும்லங்க.
ம்.
அதுதானங்க உண்மையான சமூக அக்கறை.
ம்.
நீங்க நம்ம நல்லா படம் நடிச்சுட்டு அவரு தொழில தொழில் பண்றாரு, அதெல்லாம் ஓகே. ஆனா நீங்க உங்க சமூக அக்கறை
பட் இருந்தாலும் இருநூறு கோடி ரூபாய் வாங்குறாரு. அத வாங்குறத விட்டுட்டுல இன்னைக்கு வராரு. சோ அதுலயும் ஒரு சமூக அக்கறை இருக்கு அப்படின்னு ஏன் பார்க்கக்கூடாது?
இதுல நீங்க சொல்லுங்க, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் எனக்கு என்ன சமூக அக்கறைன்னு. இருநூறு கோடி ரூபாய் விட்டுட்டு வர்றாருன்னு.
அது வந்து இனிமேல் அவரு வந்து அவர் கோட்பாடு சொல்லும்போது தான். பட் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா வந்து அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு தொகை அது. ஒரு ஒரு பத்து படம் நடிச்சாலே அது வந்து ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு வந்து அவரோட சம்பளம் வரும்.
ஆமா,
அத வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே மக்களுக்காக நம்ம சேவை செய்வோம்னு வரதே ஒரு பெரிய விஷயம் தானே. அப்படி பா
மக்களுக்காக சேவன், மக்கள் அதான் நான் உங்களுக்கு திருப்பி எக்ஸ்பிளைன், உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் சரியா? மக்களுக்கு சேவைன்னா எப்படி தெரியுங்களா? இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா இன்னைக்குதான் அவனுக்கு சேவை செய்யணும், நாளைக்கு வரேன்னு சொல்லக்கூடாது.
<laughs> சரி.
உங்களுக்கு புரியுதா? இப்ப இன்னைக்கு ஒருத்தன் அடிபட்டுருச்சு, நீ கொஞ்ச நேரம் இரு, நான் இந்த படத்தை நடிச்சு முடிச்சு வந்துடுறேன், அதுக்கப்புறம் உன்னை ஆஸ்பத்திரியில சேர்க்கிறேன்னு சொன்னா அவன் உயிர் பிழைச்சுப்பானா?
ம்.
சொல்லுங்க.
ம்.
இல்ல இல்ல அது இல்ல,
<laughs> நியாயமான கேள்விதான். பட் இருந்தாலும் வந்து அவரு சைட்ல இருந்து அவரு அந்த நியாயத்த வேற விதமா பார்க்கிறாரு அப்படின்னு.
அவரு எப்படியும் பாத்துட்டு போட்டோம். நீங்க மக்கள் யாரும் அழல இல்ல, விஜய் வந்துதான் என்னைய காப்பாத்துன்னு யாரும் அழுதுட்டு இருக்காங்களா ஊர்ல?
இல்ல கிடையாது. கிடையாது.
இல்ல இல்ல, அதுதானே அரசியல்.
ம்.
நீங்க எம்ஜிஆர் கட்சியை உடைச்சிட்டு வந்தாருன்னா திரண்டாங்க லட்சக்கணக்குல.
ம்.
அதே மாதிரி விஜயகாந்த் வந்து நின்னாருன்னா திரண்டாங்க லட்சக்கணக்குல.
ம்.
சரியா? அவரை வந்து கூப்பிட்டாங்க, வாங்க அரசியல் வாங்க கூப்பிட்டாங்க. விஜய் அரசியல் வாங்கன்னு யார் கூப்பிட்டா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ம். அவரோட தொண்டர்கள்லாம் கூப்பிடுறாங்களே. <laughs> ஃபேன்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்களே.
தொண்டர்கள்னு நீங்க சொல்லாதீங்க, ரசிகர்கள்னு சொல்லுங்க.
விஜய் வந்தா மாற்றம் வரும்னு நம்புறாங்களே.
ஆஹ் புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டு இருப்பாரு.
புஸ்ஸி ஆனந்த் கூப்பிடுறாரு. பட் அதான் ஒரு ஒரு இளைஞர்கள்லாம் நம்புறாங்களே. ஓ ஒரு
நம்புறாங்க எப்ப நீங்க அதுக்கு தரவு கொடுங்க. நம்புறாங்கன்னு எங்க தரவு இருக்கு சொல்லுங்க. யார் நம்புறா?
ஜெனரலா நானு ஜெனரலா வந்து அந்த
கொடியேறி இருக்கா? கொடியேறி இருக்கா? ஒரு கொடியேத்துறதுக்கு எவ்வளவு செலவாகும் சொல்லுங்க பாப்போம். ஒரு பத்தாயிரம் பதினாயிரம் ரூபாய் ஆகுமா? எத்தனை கொடியேறி இருக்கு? அப்ப அவங்க கூப்பிட கொடியேத்தி வாத்தலைவான்னு கூப்பிட்டாங்களா? இல்ல. போஸ்டர் அடிச்சு வாத்தலைவான்னு கூப்பிட்டாங்களா? இல்ல. திருப்பி திருப்பி மக்கள் கூப்பிடுறாங்க, தொண்டர்கள் கூப்பிடுறாங்க. எதை வச்சு நீங்க சொல்றீங்க?
ம்.
உங்கள்ட்ட தரவு இருக்கா?
தரவுகள்லாம் கிடையாது. ஜெனரலா வந்து ஒரு ஒரு அ அதாவது வந்து நம்ம வந்து செஃபாலஜிஸ்ட் மூலமா எடுக்கும்போது அப்பவே அந்த எலக்ஷன் வரும்போது அ ஒன் ஆர் டூ பர்சன்ட் வந்து அப்பவே விஜய்க்கு வந்து விஜய் வரணும்.
ம்
விஜய் வருவாரா? வந்தா நல்லா இருக்குமா? அப்படின்னு கேட்கும்போது டூ பர்சன்ட் வரைக்கும் விஜய் வந்தா நல்லா இருக்கும். ஒரு மாறுதல். ஒரு டிஃபரண்டான ஒரு மாறுதல்.
ம்
ஒரு அப்பழுக்கற்ற ஒரு அரசியல் குடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து போல் பண்ணாங்க.
ஆமா, இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறவரு உலக ஏழரை கோடி பேருக்கும் தெரியும் தமிழ்நாட்டுல. ரெண்டு பர்சன்டேஜ் கூட வாங்கலைன்னா என்ன நியாயம்? வாங்கட்டும், ரெண்டு அவர் வந்து சொல்லட்டும்.
ம்.
ரெண்டு பர்சன்டேஜ் வாங்கினா அடுத்த அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த ரெண்டு பர்சன்டேஜ் உண்டான சீட்டை கொடுப்பாங்க அவருக்கு, அவ்வளவுதான்.
அப்போ இன்னைக்கு வந்து அவர் வந்து திராவிட கொள்கையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் பாக்குறீங்களா? இன்னைக்கு வந்து இன்னைக்கு போயிட்டு இங்க போயிருக்கிறாரு, பெரியார் திடலுக்கு போயிருக்கிறாரு. ஸோ அதனால வந்து அவரோட அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறதுல ஒண்ணும் இல்லைங்க. அவரோட மக்கள் யா அதாவது மக்கள் ஒரு பிரச்சனையில இருக்காங்க, விஜய் வந்துதான் தீர்க்கணும்னு கூப்பிட்டா இதை தீர்க்கறதுக்கு தான் வராருன்னு நம்ம நினைக்கலாம். இது அவருல வராரு காசு செலவு பண்ணி, அப்ப அவரு தானே சொல்லணும் நான் எதுக்கு வரேன்.
காசு செலவு பண்ணி வர அவரோட அரசியலோட இது கோட்பாடுகள் எப்படி இருக்கும், அப்புறம் திராவிட சித்தாந்தங்களோட வந்து இணைந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. அப்படி அப்படி அப்படிதான் இருக்கும். ஏன்னா வந்து பாருங்க, இன்னைக்கு வந்து பெரியாரை போய் பார்த்திருக்கிறாரு, பெரியார்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அதனால வந்து இன்னைக்கு திராவிட கோட்பாடுகளோட வந்து ஜெயிக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க இல்லையா?
நான் இப்போ உண்மையை சொல்லணும்னா நான் விஜய் பத்தி ரொம்ப யோசிக்கவே மாட்டேன்.
ஆஹ்
நீங்க விஜய் விஜயோட அரசியலை பத்தி எல்லாம் யோசிச்சு நான் என் நேரத்தை வீணடிக்கவே மாட்டேன். அதை யோசிச்சு வீணடிக்கிற ஆட்கள் இருக்காங்க, அவங்க வீணடிச்சுட்டு போட்டு. நான் வந்து விஜய் விஜய் அரசியலுக்கு வருவாரா, என்ன பண்ண போறா அப்படிங்கிற ஆர்வம், அதை வந்து அதுல ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை பத்தி யோசிப்போம்னா என் மூளை யோசிக்கவே இல்லை இது வரைக்கும். அதை யோசிக்கிற அளவுக்கு விஜய் எதுவும் பண்ணல.
ம்.
அதனால இந்த கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவரோட அவரை மதிப்பிடணும்னா தான் சொல்லிட்டேன். நடிகர் விஜயை பத்தி நீங்க கேட்டீங்கன்னா அவர் ஒரு துணிவு கம்மியானவர், கொஞ்சம் பயந்தாங்கோலின்னு அங்கங்க நிரூபிச்சிருக்காருங்கிறத உங்கள்ட்ட சொல்லிட்டேன். ஏன்னா அதெல்லாம் நம்ம பார்த்து வந்திருக்கோம். அரசியல்வாதி விஜயை நான் இன்னும் பார்க்கல. நீங்க பார்க்காத ஒரு ஆளை பத்தி நீங்க கேட்டீங்கன்னா
சரி, ஒருவேளை உங்களை சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓ வாவ்,
பண்ணட்டும். நான் கடவுள் இருக்காரா இல்லையான்னு பெரியார்ட்ட கேட்டா உங்க கண்ணு முன்னால வந்தா நீங்க இருக்காருன்னு சொல்லுவீங்களா இல்லையான்னு சொல்லுவீங்களான்னு கேட்டா இருக்காருன்னு சொல்லிட்டு போறேன்னு சொன்னாரு. அதே மாதிரி விஜய் வந்து நின்னு வாக்கு நிரூபிச்சிட்டாருன்னா பெரிய ஆளுன்னு நான் சொல்லிட்டு போறேன். அரசியல்வாதி விஜயை நான் இன்னும் பார்க்கல. இல்ல
சரி பார்ப்போம். என்ன என்ன இன்னும் ரொம்ப நாள் நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் கத்திரிக்காய் முத்துனா வந்து தெருவுக்கு வந்து தானே ஆகணும். அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னொரு சினிமா இருக்கு. சரி, அட்லீஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முன்னாடியாவது வராரான்னு பார்ப்போம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி பிப்ரவரியில. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு வருஷம் தானே இருக்கு. ஏன்னா வந்து twenty five twenty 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 five would be the year of election. ஏன்னா வந்து எலெக்ஷனுக்கு ரெடி ஆகணும் இல்லையா? எல்லாருமே ரெடி ஆக இப்பவுமே ஆரம்பிச்சுட்டாங்க. பார்ப்போம், டைம் will answer. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு விஜயை பத்தி பேசினது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.